sivakami nesan அடியவர்களுக்கு அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆனி திருமஞ்சன திருநாளை பற்றிய சிறப்பு பதிவு. ஆனி மாதம் வளர்பிறையிலே வருகின்ற உத்திர நட்சத்திர திருநாளைத்தான் ஆனி உத்திர தரிசனம், ஆனி திருமஞ்சன திருநாள் அப்படின்னு நாம கொண்டாடுறது வழக்கம். முதல்ல திருமஞ்சனம்னா என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருமஞ்சனம் அப்படின்னா மங்கள ஸ்நானம், அதாவது மங்கள நீராட்டு. சிவன் கோவில்கள்ல அதுலேயும் முதன்மையா இருக்கிற சிவன் கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில். அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில்ல இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது 10 நாள் விழாவாக விமரிசையாக கொண்டாடப்படும். தேரோட்டத்தோட அவ்வளவு சிறப்பா அங்க விமரிசையா கொண்டாடுவாங்க. எம்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான 6 வழிபாட்டு நாட்கள்ல ஒரு நாள் தான் இந்த ஆனி திருமஞ்சன திருநாள். பெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருக்கு தினமுமே அபிஷேகம் நடக்கும். ஆனால் சிவபெருமானினுடைய வடிவங்களிலே ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருஷத்துல 6 நாட்கள்ல தான் அபிஷேகம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம். சிவபெருமானுக்கு தினமுமே அபிஷேகம் நடக்கும். சிவபெருமானுடைய வடிவங்களில் ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருஷத்துல 6 நாள் மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். அந்த 6 நாட்கள்ல ஒரு நாள் தான் இந்த ஆனி உத்தர திருநாள், அதாவது ஆனி திருமஞ்சன திருநாள்னு நாம சொல்றோம். அந்த 6 நாள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாமா? அந்த 6 நாட்கள்ல 3 நாட்கள் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்ட நாட்கள், மீதி 3 நாட்கள் திதிகளை அடிப்படையாக கொண்டது. என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ஆனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திர திருநாள், மார்கழி மாதத்து திருவாதிரை திருநாள், சித்திரை மாதத்து திருவோண திருநாள். இந்த 3 நாட்கள்லையும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிறது. ஆவணி மாதத்து சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி, இந்த 3 சதுர்த்தசி நாட்களும் திதிகளை அடிப்படையாக கொண்டு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் நடத்தப்படுது. ஆக வருஷத்துல இந்த 6 நாட்கள் நடராஜ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த 6 நாட்கள்ல நடக்கின்ற அபிஷேகத்தை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா, இந்த ஆனி மாதத்துல நடக்கின்ற இந்த திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரையிலே நடக்கின்ற திருமஞ்சனமும் தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல, இந்த 2 நாட்கள்ல தான் அதிகாலையிலேயே அபிஷேகம் நடக்குமா. மற்ற நாட்கள்ல மாலை நேரத்துல அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆனி மாதத்து உத்தர நட்சத்திரத்தன்று நடக்கின்ற தரிசனம் தான் ஆனி உத்திர தரிசனம், ஆனி திருமஞ்சனம், மகா அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஆனி திருமஞ்சனம். அதுலேயும் இந்த சஷ்டி திதியோட சேர்ந்து இந்த உத்தர நட்சத்திரம் வந்தது அப்படின்னா அது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க நம்ம பெரியவங்க.
ஆனி மாதத்திலே வருகின்ற இந்த உத்திர நட்சத்திர திருநாளில் தான் தேவர்கள் இருக்காங்க இல்லையா, 33 கோடி தேவர்களும் ஆடல் அரசனாகிய நடராஜமூர்த்திக்கு பூஜைகள் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த ஆனி உத்திர திருநாளுக்கு இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பு ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆனி உத்திர நட்சத்திர திருநாளில் தான் மாணிக்க வாசக பெருமான் தெரியும் இல்லையா, நால்வர் பெருமக்களிலே ஒருவர் மாணிக்க வாசக பெருமான். அந்த மாணிக்க வாசக பெருமானுக்கு குருந்த மரத்தடியிலே காட்சி கொடுத்தார் எம்பெருமான் சிவபெருமான். காட்சி கொடுத்ததோட மட்டும் இல்லை, மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல திருவாசகத்தை தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் எழுதி கொடுத்தார். இப்போ நம்ம என்ன எழுதினாலும் கீழே நாம் கையெழுத்து போட்டோம்னா அதை நாம் எழுதினது அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அதே போல எம்பெருமான் சிவபெருமானும் மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சொல்ல அவர் பக்கத்தில் அமர்ந்து ஓலைச்சுவடியில் அவர் சொல்கிற திருவாசகத்தை அவருடைய கைப்பட எழுதி எழுதி முடிச்சுட்டு கடைசியில் நான் தான் எழுதினேன் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக நடராஜ பெருமான் தன்னுடைய கையெழுத்தை போட்டிருக்கார். சிவபெருமான் தான் எழுதினது அப்படின்னு கையெழுத்தை போட்டுட்டு அவர் எழுதினதுக்கு சாட்சியாக அதை கொடுத்துருக்கார் எம்பெருமான் சிவபெருமான். அந்த நிகழ்வு இந்த ஆனி மாதத்து உத்தர நட்சத்திர திருநாளில் தான் நடந்தது. அதனால தான் இந்த ஆனி உத்திரத்திற்கு அவ்வளவு சிறப்பு. அதனால இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. இந்த வருஷம் ஜூலை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆனி திருமஞ்சன திருநாள் வருது. இந்த நாளை தவற விடாதீங்க. முடிஞ்சா நம்ம சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சன தரிசனம் பார்க்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லாராலையும் சிதம்பரம் போய் தரிசனம் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? சிதம்பரம் போக முடியலை அப்படின்னாலும் கூட பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போய் இந்த ஆனி மாதத்தில் நடக்கின்ற அந்த திருமஞ்சன தரிசனத்தையும், அதற்கு பிறகு அவருக்கு அலங்காரம் பண்ணி அந்த ஆனி உத்தர தரிசனத்தையும் கண்ணார கண்டு மனதார வேண்டிக்கோங்க. என்கிட்ட இருக்கின்ற தீயவைகளெல்லாம் ஒழியணும், என்னுடைய மனம் தூய்மைப்படணும், நான் நல்லபடியாக வாழணும், 4 பேருக்கு நல்லா உதவும்படியாக வாழணும்னு மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எம்பெருமான் சிவபெருமான் அருள் புரிவார். சரி, கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னாலும் கூட வீட்டில் நீங்கள் லிங்க வச்சுருந்தீங்க, லிங்க ரூபத்தில் பெருமான் வச்சுருந்தீங்கன்னாலும் நீங்கள் அந்த லிங்கத்துக்கு அழகாக அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக எம்பெருமான் சிவபெருமான் அருள் உங்களுக்கு நிச்சயம். இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த நாளில் உங்களால் முடிஞ்சது நைவேத்தியம் என்ன இயலுமோ, ஏன்னா எம்பெருமான் சிவபெருமான் எளியோருக்கும் எளியோன். அதனால் உங்களால் என்ன இயலுமோ அதை நைவேத்தியமாக படைச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக எம்பெருமான் சிவபெருமான் அருள் புரிவார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இந்த நாளில் ஆனி உத்திர நட்சத்திர திருநாளில் நாம் எம்பெருமான் சிவபெருமானினுடைய அந்த திருமஞ்சன தரிசனத்தையும் உத்தர தரிசனத்தையும் நாம் தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்படின்னா என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சிங்கிறது எப்போ வரும்? நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தாலே அவங்க மகிழ்ச்சியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பணம் தன்னால் கிடைக்கும். நம்ம நல்லா வேலை செஞ்சோம், ஆரோக்கியமாக இருந்து நல்லா வேலை செஞ்சோம்னா பணம் தன்னால் கிடைக்கும். ஆக செல்வ வளங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். இது எல்லாமே சிவனுடைய அருள் இருந்தால் தான் கிடைக்கும். அந்த சிவபெருமானினுடைய முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும் இந்த ஆனி திருமஞ்சன தரிசனத்தை நாம் பார்த்தோம்னா. அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்காச்சும் போயிட்டு நீங்கள் எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. பெருமானினுடைய முழுமையான அருள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் நல்லா செல்வ வளத்தில் முன்னேறுவீங்க. மகிழ்ச்சிங்கிறது தன்னால் உங்களுக்கு வரும். அதனால் இத்தனை வளங்களையும் கொடுக்கின்ற இந்த ஆனி திருமஞ்சன திருநாளை தவற விடாமல் பெருமானை வழிபாடு பண்ணி பெருமானினுடைய கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.